இலங்கையின் வடபால் யாழ்ப்பாணத்தில் தெல்லிநகர் கிழக்கு கிளானையம்பதியில் வீற்றிருக்கும் கண்ணகி தாயின் ஆலய வரலாறும் சிறப்பும். எங்களுடைய ஆலய சிறப்புகள் பல இருந்தாலும் மகிமையான சிறப்பு எங்களுடைய ஆலய வரலாறு. பூதன் கதிரன் என்கின்ற எமது மூதாதை ஒருவருக்கு கண்ணகி தாய் கனவில் தோன்றி தன்னை இவ்விடத்தில் வைத்து வழிபாடு செய்ய கேட்டதாகவும், அவர் அருகிலுள்ள அண்ணமார் ஆலயத்திலிருந்து வேப்பம் கன்று ஒன்றை எடுத்து வந்து நாட்டி வழிபாடு செய்ததாகவும் முன்னோர்களுடைய வாய்வழி கதைகளூடாக அறிந்திருக்கின்றோம். அவரினை தொடர்ந்து அவரது மூத்த பிள்ளை பசுபதி சின்னப்பிள்ளை குடும்பத்தால் சிறு ஆலயமாக அமைக்கப்பட்டு பூசை வழிபாடுகள் ஆற்றியதாகவும், அவரோடு இணைந்து அவருடைய 9 சகோதரங்களும் அவ்வூர் மக்களும் ஆலயத்தின் மீது தீரா பக்தியுடையவராக காணப்பட்டனர். ஆரம்பத்தில் ஆகமம் சாரா வழிபாட்டு முறைகளே பின்பற்றப்பட்டு வந்தது. பின்னர் நாட்டில் ஏற்பட்ட பாரிய யுத்தத்தால் எல்லோரும் இடப்பெயர்வுக்குள்ளானர். ஆனால் அக்காலத்தில் ஆலய வழிபாடுகளுக்கும் ஆலயத்தை எவ்வித சேதமும் இல்லாமல் எந்தவித குறைவும் இல்லாமல் பராமரித்த பெருமை ரத்தினம் நாகலோஜினி பவி என்கின்ற அடியாரையே சாரும். இவ்வாறான பொழுது 2008ஆம் ஆண்டு 11ஆம் மாதம் 26ஆம் திகதி ஏற்பட்ட பாரிய புயல் எதிர்பாராத வகையில் பலமாக வேரூன்றி இருந்த தலவிருட்சம் வேப்ப மரம் பாரி ஆலயத்தை முற்றாக அளித்தது. இதற்கான காரணம் என்னவாக இருக்கும் என சமய குருக்களினுடைய ஆலோசனைப்படி ஆராயப்பட்ட போது அம்மனே தன்னை ஆகமம் சாரா வழிபாட்டிலிருந்து விலக்கி ஆகம முறைப்படி பூசையாற்ற கேட்டுக்கொண்டதாகவும் என்ற ஐதீகத்தில் ஆலயம் மீண்டும் புத்துணர்ச்சி பெற்று 2010ஆம் ஆண்டு முதலாவது கும்பாபிஷேகம் காண்கிறது. ஆகம முறைப்படி பூசைகளும் ஆற்றப்படுகிறது. பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தினை மையப்படுத்தி ஆலயத்தின் திருவிழா இடம்பெறும். 12 நாட்கள் சிறப்பாக ஊர் மக்கள் கூடி மகோத்சவம் இடம்பெறும். இதில் சிறப்பாக இடம்பெறுவது வேட்டை திருவிழா. எமது கண்ணகி தாய் எங்கிருந்து வந்து குடியமர்ந்தாலோ அவ்வாலயம் சென்று வாழை வெட்டும் மரபும் செய்யப்படுகிறது. இந்நாளில் இரு ஊர்களும் பக்தியுடன் அம்மனை வழிபடுவர். இரு ஊர்களும் திருவிழா கோலமாக காணப்படும்.
பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்தில் தீர்த்தோற்சவம் கண்டு மகோற்சவம் நிறைவடையும். எமது ஆலயத்தின் நித்திய பூசைகளும் நைமித்திய பூசைகளும் சிறப்பாக இடம்பெறும். பங்குனி திங்கள், விசாக பொங்கல், ஆடிப்பூரம், சரஸ்வதி பூஜை, கேதார கௌரி விரதம், திருவெம்பாவை, பண்டிகை கால விசேட பூசை என்பன சிறப்பாக இடம்பெறும். மீண்டும் ஆலயம் 15 வருடங்களுக்கு பிறகு 2025ஆம் ஆண்டு ஆலயம் பிரதிஷ்டாபனம் செய்யப்பட்டு 11/4/2025 கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இக்கும்பாபிஷேக நாளில் ஆலய பிரதான தூபிக்கு கும்பம் ஊற்றும் போது கருடன் வானில் வட்டமிட்டதை காண முடிந்தது. இது கண்ணகி தாயின் சிறப்பை காட்டியது. எங்களுடைய ஆலயத்திற்கு ஏராளமான பக்தர்கள் ஏராளமான பங்களிப்புகளை பக்தியோடு ஆற்றி வருகின்றனர். இதுவே எங்களுடைய கிளானையம்பதி கண்ணகி தாயினுடைய ஆலய சிறப்பாகும்.